சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோக்க. என்ன மறந்த.
விஜய், விஜய், என்ன பண்ண போற?
மஹி, நான் எது பண்ணாலுமே உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல.
ஆ, நீ எனக்கு நல்லதான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
நான் எது சொன்னாலுமே நீ கேப்ப தானே?
ஆ, கேட்பேன் விஜய், கேட்பேன்.
நான் இப்போ ஒரு விஷயம் பண்ண போறேன் மஹி. அந்த விஷயம் உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும். நீ அதை மறுக்காம ஏத்துக்கணும்.
தம்பி, என்ன பண்றா? உனக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சது, நீ தாலி கட்ட போறியா? தம்பி, இப்படி பண்ணாத தம்பி. உங்க அம்மா அப்பா தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க. தம்பி, நீ என்ன பண்ணிட்டு இருக்கா?
டேய் தருண், நான் மகிய காதலிக்கிறது விஜய்க்கு தெரியலடா. தெரிஞ்சே அவன் மகி கழுத்துல தாலி கட்ட போறான்டா. டேய் டேய் ப்ளீஸ்டா, ஏதாச்சும் பண்ணுடா. அவனை தாலி கட்ட வேண்டான்னு சொல்லுடா. டேய் டேய் தருண் ப்ளீஸ்டா.
டேய், அதான்டா எனக்கும் புரியல. விஜய் எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த முடிவும் எடுக்க மாட்டான். ஆனா இவன் இப்போ இப்படி முடிவு எடுக்கிறானா கண்டிப்பா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும்டா. இரு, வெயிட் பண்ணி பாப்போம்.
மண்ணாங்கட்டி, நீ வெயிட் பண்ண சொல்றா. அவன் தாலி எதுவும் கட்டிட போறான்டா.
டேய் அருண், இங்க வா. என்ன விஜய்? இந்தா தாலி. தாலி தாலியா? ஏன்டா திரும்ப திரும்ப இப்படி முழிச்சிட்டு இருக்க? இந்த தாலியை வாங்கி மகி கழுத்துல கட்டு.
என்னது, இவன் என் பேத்தி கழுத்துல தாலி கட்ட போறானா? என்னடா உங்களுக்கு எல்லாம் மர கலந்து போச்சா? இவன் வெறும் வேலை வெட்டிக்கே போகாம தெருவை சுத்திக்கிட்டு அலையறான். இவனுக்கு என் பேத்தியா? என்னடா விஜய் பண்றா?
இந்த பாருங்க பாட்டி, எவனே தெரியல, ஊர் பேர் தெரியாதவனுக்கு உங்க பேத்தியை கட்டி கொடுக்க நீங்க ரெடி ஆயிட்டீங்க. ஆனா சின்ன வயசுல இருந்து உங்க கண் பார்வையில வளர்ந்த பையனுக்கு உங்க பேத்தியை கட்டி கொடுக்க நீங்க தயங்குறீங்க. என்னது வெட்டியா சுத்தி அலையிறானா? இவன் பிகாம் முடிச்சிருக்கான். இவனுக்கு விவசாயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கனால அவங்க அப்பா கூட சேர்ந்து விவசாயம் பாக்குறான், அவ்வளவுதான். ப்ரோ, மகிய கண் கலங்காம பாத்துக்கிறதுக்கு இவனுக்கு படிப்பும் இருக்கு, திறமையும் இருக்கு. அதனால அதை நினைச்சுலாம் நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க தைரியமா மகிய கட்டி கொடுங்க.
என்ன விஜய் சொல்ற? இவனை நான் கல்யாணம் பண்ணணுமா?
இந்த பாரு மகி, இவன் நம்ம ஃப்ரெண்டு தான். இவன் உன்னை ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கான். ஆனா அதை பத்தி உன்கிட்ட சொல்லல. ஏன்னா சொல்றதுக்காக சந்தர்ப்ப சூழ்நிலை அமையல. நீ யாரையோ கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறதுக்கு இவனை கல்யாணம் பண்ணா நீ சந்தோஷமா இருப்ப மகி. நான் நல்ல வாழ்க்கை உனக்கு அமைச்சு தருவேன் நம்பிக்கை இருந்தா நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கோ.
பார் மகி, இது உன்னோட வாழ்க்கை, நீ தான் முடிவெடுக்கணும். நான் கட்டாயப்படுத்துறேன்லாம் நினைக்காத. இவனை கல்யாணம் பண்ணா நீ நல்லா இருப்பான்னு மட்டும் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் நீ தான் எடுக்கணும்.
விஜய், எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல.
மகி அழாத மகி, நீ அழுத எனக்கு கஷ்டமா இருக்கும் மகி. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா உனக்கு விருப்பம் இல்லாட்டினா கூட சொல்லு, எந்த தப்புமே கிடையாது. நான் உன்னை கல்யாணம் பண்ணா என் உயிர் மூச்சு இருக்க வர உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வராம உன்னை பாத்துக்கிடுவேன். அது மட்டும் நான் வாக்கு கொடுத்தேன் உனக்கு.
மகி, என்ன முடிவு எடுத்திருக்க?
மகி, இவனுங்கெல்லாம் சேர்த்து உன்னை குழப்புறானுங்க மகி. இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கண்டா. பாட்டி உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தர மகி.
பாட்டி, எனக்கு சின்ன வயசுல இருந்தே விஜய் ஒன்னொன்னுத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கா. இப்போ என் கல்யாண வாழ்க்கையில மட்டும் தப்பான வாழ்க்கையை அமைச்சு தருவான். கண்டிப்பா அது நல்ல வாழ்க்கையா தான் இருக்கும். அதனால நான் அருணியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
மகி, நீ ரொம்ப நல்ல முடிவா எடுத்திருக்க. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டேய், என்னடா பாத்துட்டே இருக்க? போய் தாலி கட்டுறா.
டேய் மச்சான், ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருச்சு. அப்புறம் என்னடா, happy marriage life enjoy. Thank you thank you மச்சான்.
இங்க என்னடா நடக்கு? நம்ம விஜய் தான் தாலி கட்டுவாருன்னு நினைச்சா இங்க வேற ஒருத்தெல்லாம் வந்து தாலி கட்டுறான். ஐயோ, நம்ம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒன்னால இருக்கு. இப்போ ப்ரோ வேற போன் பண்ணுவாரு, அவர்கிட்ட வேற என்ன சொல்ல போறேன்னு தெரியல. அவரு என்ன வச்சு செய்ய போறாரு. அப்புறம் பேமெண்ட் கோவிந்தா எல்லாம் போச்சு.
என்ன நீ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
என்ன ஜானகி, ஏன் வந்தானே கேட்ட மாதிரி இருக்கு?
சீச்சி, அதுக்கெல்லாம் இல்ல. நீ அண்ணே வீட்டுல இருந்து போகும்போது சண்டை போட்டுட்டு போனா உங்களையும் இனி இந்தியாவுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொன்னா. இப்போ நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அண்ணன் வரல, அதனால தான் கேட்டேன்.
<laughs> என்ன ஜானகி சொல்ற? சண்டை போட்டா அப்படியே நம்ம உறவு இல்லாம போயிருமா? எப்படினாலும் நம்ம சொந்தக்காரங்க, உன் அண்ணே அண்ணே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
நானும் அப்படிதான் நினைக்கிறேன் அண்ணி. உறவு என்னைக்குமே விட்டு போகாது நீ. ஆனா என் கூட பிறந்த ரெண்டு பேரும் அப்படியே நினைச்சானுங்க. மூத்தவன் உங்க வீட்டுக்காரர் என்னன்னா சொத்துக்கு சண்டை போட்டுட்டு போயிட்டான். இந்த இளையவன் எங்க இருக்கானே தெரியல, கண்கணாம அவனும் போயிட்டான். இப்போ நான் ரெண்டு அண்ணன் மாதிரி இருந்தோம் அனாதை மாதிரி தானே இருக்கேன் அண்ணி.
அட உடு ஜானகி, அண்ணன்மார் என்ன கோவத்துல இருந்து அப்படியேவா இருந்துட போறானுங்க? உன் மேல பாசம் இல்லாமையா? நம்ம அண்ணன்மாரு போனா என்ன, நம்ம பொண்ணை வச்சு சொந்தத்தை புதுப்பிச்சுக்கிடலாம்.
புரி புரியல அண்ணி, என்ன சொல்றீங்க?
என்னம்மா புரியல ஜானகி? அதான் உன் மருமக இருக்காள என் பொண்ணு ஏஞ்சல், அவ தான் ஒத்த காலில் நின்னா நான் ரகு மாமா வீட்டுக்கு போய் தான் ஆகணும் இந்த வருஷம் கிறிஸ்மஸை கொண்டாடானி. அவ பிடிவாதத்தால தான் இப்போ நாங்கள் இந்தியாவுக்கே வந்திருக்கோம். என் பொண்ணை வச்சு நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்த்துக்கிடலாம்.
அண்ணி ஏதோ பொடி வச்சு பேசின மாதிரி இருக்கு. ரகுக்கு வேற கல்யாணம் முடிஞ்சிட்ட இந்த விஷயம் அன்னிக்கு தெரியாது. தெரிஞ்சா என்ன பிரச்சனை பண்ணணும்னு தெரியலையே.
என்ன ஜானகி அமைதியா இருக்கா? என் பொண்ணு ஏஞ்சல் இருக்காளா, அவளுக்கு ரகுன்னா உயிர். எப்பவும் ரகு புராணம் தான் பாடிக்கிட்டே இருப்பா. அமெரிக்காவில் இருக்கிறான்னு தான் பேரு. அவ மனசு ஃபுல்லா இந்தியாவை தான் சுத்தி சுத்தி வரும். என்ன நீ சொல்றீங்க? நீங்க கிறிஸ்டினுக்கு மாறிட்டீங்க, நாங்க இந்து. அதனால உங்க பொண்ணுக்கு ஒரு கிறிஸ்டின் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்றது தான் முறை. <laughs> என்ன ஜானகி எந்த காலத்துல இருக்கா? நான் கிறிஸ்டின், உங்க அண்ணன் இந்து, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இல்லையா? அதே மாதிரி என் பொண்ணுக்கு உன் பையனை கட்டி வச்சு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட போறாங்க. நீ நீங்க வந்தது உங்களுக்கு டயர்டா இருக்கும், நீங்க போய் ரூம்ல ரெஸ்ட் எடுங்க. எதுனாலும் காலையில பேசிக்கிடலாம். ஏஞ்சல் ஏஞ்சல் எங்க இருக்கா? உன் மருமக தானே, வந்த உடனே ரகு எங்க இருந்தா போய் தேடுனா ரகுவை காணும் போல இருக்கு. சரிம்மா நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், ரூமுக்கு போயிட்டா. சரி அண்ணி, நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க, எதுனாலும் காலையில பேசிக்கிடலாம். என்னண்ணா வந்ததுல இருந்து அமைதியா இருக்கீங்க, எதுவுமே பேசல?
நான் என்னம்மா இதுல பேச வேண்டியது இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தீங்களா, அதுதான் நானும் கேட்டுட்டு இருந்தேம்மா.
சரி ஜானகி, நான் டிராவல் பண்ணது ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கட்டுமா? சரி அண்ணி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
என்னமோ உங்க அண்ணனும் அண்ணியும் ஷாம் கல்யாணத்தோட நம்ம ஷாம் அவங்க பொண்ணுக்கு கட்டி வைக்கலன்னு ஒரு பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க. அதோட இப்பதான் இங்க வந்திருக்காங்க. என்ன எதுவும் புது பிரச்சனை வரணையா?
எனக்கு என்ன தெரியும், அவனுக்கு ஒருவேளை நம்ம வீட்டு பசங்கள்ல யாரையாச்சும் அவன் பொண்ணுக்கு கட்டி வைக்க ஆசைப்படுவான். இதுல என்ன இருக்கு தப்பு?
இந்த பாரு அம்மு, உன் அண்ணனும் அண்ணன் தங்கச்சி பாசத்தை நீடிக்கிறதுக்கு ஒன்றும் அவன் பொண்ணை கட்டி கொடுக்க வரல. இந்த சொத்தை வேற பொண்ணு வந்து அனுபவிச்சிடக்கூடாது, அவங்களுக்கு தான் இந்த சொத்து வேணுங்கிறதுக்காகத்தான் அவர் பொண்ணை கல்யாணம் கட்டி கொடுக்கறதுக்காக இப்போ அனுப்பி விட்டுருக்கான்.
எனக்கும் தெரியுதுங்க, அவன் இந்த சொத்துக்காக தான் சண்டை போட்டுட்டு போனான். இளைவனையே கண்ணில் காண விட மாட்டான், சொத்து அவனுக்கும் போயிடனே. அவன் நாடோடியா எங்கேயோ போயிட்டான். இருந்தாலும் இந்த சொத்து மேல அவனுக்கு ஒரு கண்ணு தான்.
இப்போ எதுக்கு அண்ணி வந்திருக்காங்கன்னே எனக்கு தெரியலங்க. இங்க என்ன பிரச்சனை நடக்குமோன்னு வேற எனக்கு பயமா இருக்கு.
இந்த பாரு அம்மு, ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க அண்ணி பூந்த வீடும் விளங்கவே விளங்காது. இப்போ உங்க அண்ணி நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க, அதனால நம்ம வீடும் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதுவும் இல்லாம அவங்க நம்ம ரகுவை தான் டார்கெட் பண்ண மாதிரி இருக்கு. கண்டிப்பா பிரச்சனை வரும், பார்த்து இருந்துக்கோ.
தெரியுது தெரியுது, அவங்க பேசுறதுலே எனக்கு தெரியுதுங்க. இன்னும் ரகுக்கு கல்யாணம் ஆன விஷயம் அவங்க கிட்ட சொல்லல. காலையில சொன்னா என்ன பாடுபடுத்துவாங்கன்னு தெரியல. என் அண்ணன் பொண்ணை பாத்தீங்களா, வந்ததுல இருந்தே ரகு ரகுன்னு தான் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கா. ஐயோ, அவளும் அவ அம்மா மாதிரியே தான் பேசுறா. காலையில என்ன பிரச்சனை பண்ண போறாவளோ தெரியலங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
சரி அம்மு, எதுனாலும் காலையில பாத்துக்கலாம். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். நீ எதையும் போட்டு மனசை கொழிப்பிக்காம நீயும் சீக்கிரம் வந்து தூங்குற வழிய பாரு.
சரி நீங்க போங்க, நான் ரைட்டெல்லாம் அணைச்சிட்டு வாரேன். டேய் ரகு, எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த ராத்திரி நேரத்துல வந்துகிட்டு இருக்கா. அதுவும் அம்மாட்ட சொல்லிடாதான்னு வேற உன் அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கா. இன்னைக்கு வா, உங்க ரெண்டு பேரையும் கேட்கற கேள்வியில இனி வீட்டை தாண்டி எங்கேயும் போக கூடாது நீங்க ரெண்டு பேரும்.
டேய் விஜய், ரொம்ப தேங்க்ஸ்டா. கொஞ்ச நேரத்துல நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டா.
டேய் எருமை எருமை, எப்ப பார்த்தாலும் உனக்கு யார் யாருக்கு தப்பா நினைக்கிறதே வேலையா போச்சு.
டேய் விஜய், கொஞ்சம் முன்னக்கூட்டி நீ பார்த்திருக்கணும் அந்த எருமைய. அவன் அழுத அழுவ அப்படி ஒரு அழுவடா. கொஞ்சம் விட்டா அந்த அளவு யூரியனே போயிருப்பான். அந்த அளவுக்கு பயவுல பயந்து கிடந்துச்சு.
நானும் அதை பார்த்தேன்டா. எந்த பொருளுமே ஈஸியா கிடைச்சிட்டா அதோட வேல்யூ நமக்கு தெரியாதுல. அதனாலதான் கொஞ்ச நேரம் பையன் அலட்டுன்னு நானும் வச்சு செஞ்சேன்.
டேய் விஜய், கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வச்சுட்டா. அடுத்தது டேய், நீ இருக்கிறத பார்த்தா அடுத்தது ஃபர்ஸ்ட் நைட்டையும் என்னையே நடத்தி வைக்க சொல்லுவா போல இருக்கு. வாயை உடச்சு போடுவேன். அது இல்ல மச்சான், அடுத்தது என்ன பண்ணணும்னு தெரியலடா. எப்படி நான் மகிய வீட்டுக்கு கூட்டிட்டு போனோன்னு கூட எனக்கு தெரியல. அதுக்கு ஒரு ஐடியா சொல்லுடா.
டேய் ரொம்ப தான் ஐஸ் வைக்கிற. சரி எனக்கு கொஞ்சம் விடுறியா? நீ விட்டாதான் என்னால ஐடியா யோசிக்க முடியும்.
ம், என் வாழ்க்கையை அமைச்சு தந்த நண்பனை நான் விட மாட்டேன்டா. நீ அப்படியே எனக்கு ஐடியாவை சொல்லு. ஏய் விஜய், மகி பத்திய பாருடா, நம்மள செம்மையா முறைக்கிறாங்க. அவங்க முறைக்கிற முறையில நம்ம எரிஞ்சிருவோம் போல இருக்கு. அந்த கழுதைக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியாவை சொல்லிட்டு நம்ம கிளம்பிடுவோம்டா. டா அருண், நீ ஃபர்ஸ்ட் போய் உங்க அம்மா அப்பாட்ட மகியை பத்தி பேசு. அவங்க சம்மதம் கிடைச்ச பிறகு நீ மகியை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ. இப்பவுமே நீ கூட்டிட்டு போனா அப்புறம் பிரச்சனை ஆகிரும். என்ன? சரிடா மச்சான். இந்த பாருடா, கல்யாணம் முடிஞ்சிட்டு பொறுப்புலாம் உனக்கு நிறைய வந்துட்டு, அதுக்கப்புறம் மகி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர மாதிரி ஏதாச்சும் பண்ணுனேன்னு வச்சுக்கோ, இந்த விஜய விஜய பாத்திருப்பா, அப்புறம் விஜயோட மாச பார்க்க வேண்டியது வரும். சரி விஜய், மகி உனக்கும் ஃப்ரெண்டு எனக்கும் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டே எனக்கு ஒய்ஃபா வந்துட்டா. அவளை நான் தங்க தட்டுல வச்சு தாங்குவேன். அப்புறம் இப்ப சொன்னியே மகிய எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவாண்டா நீ, அப்போ மகி என் கூட வரலையா? ஏ விஜய், அவன் கொமுட்டுல ரெண்டு குத்து குத்துடா. இங்க எவ்வளவு கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல என் மச்சானுக்கு கிளுகிளுப்பு கேக்குது போறான். சரிடா அருண், நீ கொஞ்சம் நவளு, நான் மகி கிட்ட கொஞ்சம் பேசணும். மகி, இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வச்சதுல உனக்கு என் மேல எதுவும் கோவமா?
இல்ல இல்ல விஜய், எனக்கு அப்படிலாம் ஒன்றும் கோவம் இல்லை.
இந்த பாரு மகி, உங்க பாட்டி பார்த்த மாப்பிள்ள பக்கா பொறுக்கி. அவனை நீ கல்யாணம் பண்ணியிருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருந்திருக்காது. அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத.
ஆ சரி விஜய்.
அப்புறம் உன் மனசு இப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இந்த கல்யாணத்தை ஏத்துக்க உனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் உடனேலாம் இவன் கூட சேர்ந்து வாழுன்னு கட்டாயப்படுத்த மாட்டேன். நீ தாராளமா உங்க பாட்டி கூடயே இரு. உனக்கு எப்போ இவன் கூட வாழணும்னு உனக்கே விருப்பம் வருதோ அப்போ இவன் கூட சேர்ந்து வாழ்ந்தா போதும். அதுக்குள்ள இவன் அவங்க அம்மா அப்பாட்ட பேசிட்டு உன்னை அவங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவான். சரியா?
ஆ சரி விஜய்.
பாரு மகி, இந்த கல்யாணத்தை நினைச்சுலாம் நீ கஷ்டப்படாத. நீ எப்பவுமே உங்க பாட்டி வீட்டுல எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா இருப்பியா, அப்படி இருக்கணும். அதுதான் எங்க எல்லாத்தோட ஆசையும். பாட்டி, மகியை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. மகி மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேசிடாதங்க. மகிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கு. நீங்களும் எதையும் நினைச்சு கஷ்டப்படாதங்க பாட்டி, ப்ளீஸ்.
விஜய், நீ எங்க போற?
நான் எங்க அத்தை வீட்டுக்கு தான் போறேன் மகி. உனக்கு கல்யாணம் நீ எனக்கு யாரோ ஃபோன் பண்ணாங்க, அதனாலதான் அடிச்சேன் முடிச்சேன்னு அலறிட்டு ஓடி வந்தேன். பார்த்தா உனக்கு கல்யாணமா தான் இருந்திருக்கு. சரி, முடிஞ்சு போனது முடிஞ்சு போட்டோம். நான் கிளம்புறேன் மகி.
சரி விஜய், நானும் கிளம்புறேன்.
மகி, அருணுக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ.
அருண், நான் பாட்டி வீட்டுக்கு போறேன்.
ஆ மகி, போயிட்டு வா போயிட்டு வா, எனக்கு போன் பண்ணு. அடின்னு கொய்யால அவளே கோவத்துல போறா, இவருக்கு போன் பண்ணணுமா? வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே கிடக்க மாட்டேங்கிறான்.
பாட்டி வா போலாம்.
சரிடா, நான் கிளம்பட்டுமா? பாவம் சந்தியா, நான் வேற வரும்போது அவளை திட்டிட்டு வந்துட்டேன். நான் எங்க போறேன்னு கூட அவகிட்ட நான் சொல்லல. காலையில இருந்து பாமா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்னு பின்னாடியே சுத்திட்டு இருந்துச்சா. அது என்னன்னு கூட நான் பார்க்கலடா. நான் போய் அவளை சமாதானப்படுத்தணும். எப்படி சமாதானப்படுத்த போறேன்னு வேற தெரியல. சரிடா, நான் கிளம்புறேன்.
டேய் மச்சான், காலங்காலமா பொண்டாட்டிய சமாதானப்படுத்துறதுக்குன்னு ஒரு பொருள் இருக்குதாடா. பேசாம மல்லிகை பூவும் அல்வாவும் வாங்கிட்டு போ, சிஸ்டர் சமாதானம் ஆயிடுவாவ.
டேய் வந்தேன்னு வச்சுக்கோ வாயை உடைச்சிருவேன். நான் பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்ன? ஏய் மச்சான் சந்தியா சிஸ்டருக்கு துரோகம் பண்ணாதடான்னு சொன்ன. அப்பதே உன்னை வாயை உடைக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். ஆளை பாரா, நானாவது என் சந்தியாக்கு துரோகம் பண்றதாது நான் கனவுல கூட நான் பிள்ளை நினைச்சு பார்த்தது இல்ல. இப்ப வந்து மல்லிப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு போகணுமா? நல்லா வருவாடா நீ, நேரத்துக்கு நேரம் நல்லா பேச கத்துக்கிட்ட. டேய் மச்சான், நீ உன் ஆளை சமாதானப்படுத்துறதுக்காக அல்வா வாங்கிட்டு போனா நான் என்னடா பண்றது? நல்லா வாயில வந்துட போது, நீ போய் தலகாணி கட்டி பிடிச்சி தூங்கு. சரிடா, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். டேய் எப்படிடா சமாதானப்படுத்த போற? டேய் மச்சான் சொல்லிட்டு மட்டும் போடா, எனக்கு நாளை பின்ன உதவும். போடா, அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் சந்தியாக்குன்னு ஸ்பெஷலா ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், அதை கொடுத்தா போதும், சந்தியா ஈஸியா சமாதானம் ஆயிடுவா. டேய் அவன் ஸ்பெஷல் கிஃப்ட்னு சொல்லிட்டு போறானே, ஒருவேளை அந்த மாதிரி கிஃப்டா இருக்குமோ? தூ எரும மாடு, எப்ப பார்த்தாலும் உனக்கு அந்த மாதிரி நினைப்புதான். மூடிக்கிட்டு வா. எல்லாரும் நம்ம ஏதாச்சும் சொல்லிட்டா மூடு இல்லாட்டி மூடிட்டு வான்னு சொல்றாங்க. ஆனா என்னத்தை மூடணும்னு சொல்லவே மாட்டாங்க. நம்ம அப்ப என்னத்தை மூடுறது? ஆ, உன் வாயை மூடு ஃபர்ஸ்ட், அதே போதும்.
லைட்ட போடுடா, இருட்டா இருக்குல்ல.
ஏய் ஏய் கொஞ்சம் அமைதியா பேசுடி, எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் லைட்டை போட்டு அம்மா மட்டும் எழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அம்மா கேக்குற கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாது.
எனக்கு இருட்டுனா பயம், அப்புறம் ஏதாச்சும் தட்டி விழுந்துட்டா?
ஓ, அப்போ இந்த மேடத்துக்கு இருட்டுனா பயம். அப்போ நம்ம இருட்டுல தான் எதுனாலும் இவ்வளவு பண்ணலாம். உனக்கு தான் இருட்டுனா பயம் இல்ல, அப்ப நான் உன்னை புடிச்சுக்கிறேன், நீ மெதுவா பார்த்து நட, சரியா?
ஏய் எருமை மாடு, உன் கை எங்கெங்கேயோ படுதுடா, எனக்கு கூச்சமா இருக்கு, கையை ஒழுங்கா வைடா.
ஏண்டி லூசு, இருட்டுக்குள்ள பிடிக்கும் போது அங்கங்க கை படதான் செய்யும். உனக்கு பிடிக்கலன்னா வேணா சொல்லிடு, நான் வேணா விட்டுறேன், நீ எங்கேயாவது விருந்து கடை.
வேண்டாம் வேண்டாம்டா, விட்டுறாதே, எனக்கு இருட்டுனா பயம். ஆனா என் இடுப்புல மட்டும்தான் உன் கை இருக்கணும், வேற எங்கேயாச்சும் பட்டுச்சுன்னா நான் உன் விரல கடிச்சு விடுவேன்.
என்னடா வாழ்க்கை இது? இந்தியால சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு சொன்னாங்க, ஆனா இருட்டுல என் பொண்டாட்டிய பிடிக்கிறது கூட எனக்கு சுதந்திரம் கிடைக்கல. கொஞ்சம் விட்டா எனக்கு அடிச்சே கொத்தறிடுவா போல.
நான் உடைஞ்சே சாஞ்சிடுவேன். நீ இழுக்கும் மூச்சுக்குள்ளே நான் இறங்கி தூங்கிடுவேன். குறிலாக நான் இருக்க நெடிலாக.
நீ வளர்க்க சென்னை தமிழ் சங்க தமிழானதடா. அறியாமல் நான் இருக்க அழகாக நீ திறக்க காதல் மழை ஆயுள் வரை தூருமடா. என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன். உம், அழகூரில் பூத்தவளே.
டேய் ரகு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? கருமம் கருமம், நடு வீட்டுக்குள்ள இருந்து கொஞ்சம் குழாவிக்கிட்டே இருக்கியா? வந்தது லேட்டு, இதுல நிக்கிற போச பாரு, ஏ எரும மாடு. அட கடவுளே, நம்ம எவ்வளவு கத்து கத்துறோம், கொஞ்சமாச்சும் இதுக்கு காதுல உழுதா? எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி எப்படி போசு கொடுத்துக்கிட்டு நிக்குதுங்க. கழுத கழுத, என் பையனுக்கு கொஞ்சம் நெஞ்ச இருந்த கூச்சத்தையும் இந்த கழுத வந்து கெடுத்துட்ட. இந்த வரண்டி.
ஏய், என்ன யாரோ அடிச்ச மாதிரி இருக்கு. என்ன ரூம் எல்லாம் வெளிச்சமா இருக்கு? நம்ம ரூமுக்குள்ள வரமுச்சுல ரூம் இருட்டாதானே இருந்துச்சு. யாரு யாரு லைட்ட போட்டிருப்பா? ஐயோ, அத்தை நிக்காங்க. டேய், உங்க அம்மாடா, கையை எடுடா.
ஏய் ரகு, உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு எங்க போனா?
அது அது வந்து எம்மா.
ஏண்டா வாயெல்லாம் உளருது? உன் பொண்டாட்டிய எங்க கூட்டிட்டு போனான்னு கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லலான்னு யோசிக்கிறியோ? ஏன் உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வர்றதுக்கு பிளேட்டு லேட்டா?
என்னது பிளேட்டா? பிளேட்ல நாங்க எங்கம்மா போனோம்?
இல்லப்பா, உன் பொண்டாட்டிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன் தானே அன்னைக்கு போனா, வர்றதுக்கு இவ்வளவு நாள் ஆயிட்டுல. ஒருவேளை நம்ம நாட்டுல உன் பொண்டாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு அமெரிக்காவுக்கு அனுப்பி விட்டுட்டாங்களோன்னு நான் நினைச்சேன். ஒருவேளை பிளேட்ல வர்றதுக்கு தான் லேட் ஆகிட்டோ நீ. அப்புறம் உன் பொண்டாட்டி அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போகலையா?
ம்ம். இந்த அமைஞ்சக்கார வர கூட என்னால போக முடியல. இவளை கூட்டிட்டு நான் அமெரிக்காவுக்கு போகணுமா?
என்னப்பா சைலண்டா இருக்கா? ராசா எங்க போயிட்டு வரீங்க?
அது அது வந்து பக்கத்துல தாம்மா ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம்.
பக்கத்துலனா நம்ம வீட்டு தெருமுனைக்கு போயிட்டு வரியா?
அத்தை, நீங்க ரொம்ப ஜோக்கா பேசுறீங்க.
அடிங்க வெள்ளக்குமார் பிஞ்சிரும், சிரிப்ப பாறான். நான் ஒன்னும் உன்கிட்ட பேசல, என் பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். வாயை மூடிக்கிட்டு நில்லு.
ஏமா கோவப்படுறீங்க? தூங்கலையா?
ஆ, தூக்கம் வரல.
சரி, தூக்கம் வராட்டி லைட்டை போட்டுட்டு உட்கார வேண்டியதானே, ஏன் இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க?
அதப்பா, நம்ம வீட்டுக்குள்ள திருடன் வரதாக நான் கேள்விப்பட்டேன். அவங்கள பிடிக்கிறதுக்கு தான் நான் இருட்டுக்குள்ள இருந்தேன்.
என்னது அத்தை, நைட்டு திருட வரனா? அப்போ உங்க வீட்ல நகை பணம் நிறைய இருக்கோ?
ஏய், கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறாளா? அவங்க திருடேன்னு சொல்றது எங்க ரெண்டு பேர்த்தையும் தான். இது தெரியாம இவ அவங்க கிட்ட கேக்குற கேள்வியை பாறான்.
ஆமாடி, இன்னைக்கு திருடனை பிடிச்சி நான் அடிக்கிற அடியில நைட் ஆனாலே இவன் எங்க வீட்டுக்குள்ள வர மாட்டான். அந்த அளவுக்கு இன்னைக்கு அடிக்க போறேன் அவனை.
ஓ அப்படியா? நீங்க இருட்டுக்குள்ள அந்த மாதிரி முழிச்சிருக்க முச்சிலே நான் நினைச்சேன் தே. பணக்கார வீடுனாலே திருடனுங்க வருவானுங்களாம், அதனால அவங்க பொருளெல்லாம் களவாண்டு போயிருவானுங்களோன்னு அந்த வீட்டுக்காரங்களுக்கு தூக்கமே வராதான். கண்ணை உருட்டிக்கிட்டு இந்த விடிய விடிய உட்கார்ந்திருப்பாங்க எங்க அம்மா சொல்லுவாங்க. ஆனா கஷ்டப்பட்டவங்க எல்லாம் படுத்த உடனே தூங்கிடுவாங்களா. ஏன்னா அவங்க வீட்டுல ஒண்ணுமே இருக்காதான். திருடனுங்க வந்து திருடுறதுக்கு எந்த பொருளும் கிடையாது. அப்ப திருட அவங்க வீட்டுக்கு வரமாட்டான். அப்போ நம்ம வீட்டுல நிறைய பணங்கள், காசுகள், நகைகள் இருக்கு. என்னத்தே?
ஏய் சும்மா இருடி, எங்க அம்மாவே கோவத்துல நிக்கிறாங்க. நீ கூட கொஞ்சம் எங்க அம்மா உசு பேத்திட்டு இருக்கியா?
அடிங்க செருப்பால, இது யார் வீடு? நம்ம வீடுன்னு உரிமை கொண்டாடுற? இது என் வீடு, என் பணம், என் நகை. இதுல உரிமை கொண்டாட உனக்கு எந்த உரிமையும் இல்ல. நம்ம ஊடான்.
<laughs> சாரி தே, பேச்சுல அப்படி ஒரு ஃப்ளோல வந்துட்டு.
டேய் ரகு, எனக்கு கொஞ்ச நேரம் இவ என் கண்ணு முன்னாடி நின்னு வச்சுக்கோ, இங்க ஒரு கொலை நடந்துரும். பேசாம போ சொல்லிடு இவள.
ஏய் நீ மாடிக்கு கிளம்பு ஃபர்ஸ்ட். நல்லா இருக்கிற எங்க அம்மாக்கு பிபி சுகர் எல்லாத்தையும் உண்டாக்கிடுவா போல இருக்கு. நீ ஃபர்ஸ்ட் போ, நான் பேசிட்டு வரேன்.
ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு வர வர நக்கல் பேச்சு நிறைய ஆயிட்டு. நீயும் உன் பொண்டாட்டி சொல்ல கேட்டுட்டு அலையறா, இது நல்லதுக்கு இல்ல. உன் பொண்டாட்டிட்ட பேசி பேசி என் ஆவி தண்ணி எல்லாம் வத்தி போச்சு. இப்போதைக்கு நான் எதுவும் பேசல, நான் போய் படுக்க போறேன். உங்களை காலையில பாத்துக்கிட்டேன். போடா, நீயும் போய் படு போ.
<laughs> சாரிம்மா, நீங்க பிபி மாத்திரை இருந்தா அதை போட்டுட்டு தூங்குங்க. பாய்.
இந்த லூஸ் பையலும் அவன் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு லூசு மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டான். இதை இப்படியே விட்டா சரிப்படாது. காலையில பேசிதான் ஆகணும் இவகிட்ட.